அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாக வரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர் தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தன்னுடைய காலணி அழகாக இருக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறார், இதுவும் தற்பெருமையில் சேருமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அழகானவன், அழகையே அவன் விரும்புகின்றான். ஆனால் தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் பிற மக்களை கேவலமாகவும் இழிவாகவும் மதிப்பதும் தான் என்று கூறினார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உபதேசத்தை செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன உபதேசம் பண்றாங்க? தற்பெருமை அப்படி என்பதை பற்றி சொல்லும்போது, இந்த பெருமை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அல்லாவிடத்திலே வெறுப்பிற்குரிய ஒரு செயல். மனிதர்கள் பெருமை அடிப்பது என்பது அல்லாவிடத்திலே மிகவும் வெறுப்பிற்குரிய ஒரு செயல் தான் பெருமை என்பது. ஏன்னா பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு உரியது. ஒரு மனிதனுக்கு பெருமை எங்கிருந்து வருகிறது? அவன் இன்னொரு மனிதனோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவனுக்கு பெருமை வருது. தன்னை விட செல்வத்தில் ஏழ்மை நிலையில் உள்ள ஒரு மனிதனை பார்க்கும்போது செல்வம் படைத்த மனிதனுக்கு பெருமை வருது. நாம நிறைய செல்வம் பணக்காரனா இருக்கோம், நமக்கு என்ன குறைச்ச, நமக்கு வந்து ஒரு சொகுசான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இவங்களை பாருங்க ரொம்ப பஞ்ச பராரியா இருக்கிறாங்க, தரித்திரியம் முடிச்சு போய் கிடக்குறாங்க, இப்படி நினைச்சு அவங்க தன்னை பற்றி பெருமை கொள்றாங்க. ஆஹ் எங்களுக்கு எல்லாமே இருக்கு என்று பெருமை வருது. கல்வியை கொண்டு பெருமை வருது. ஒருவர் நிறைய கல்வி கற்றுக்கொண்டார் என்றால் கல்வி இல்லாத மக்களை பார்த்து இவங்க அறிவில்லாதவர்கள், அறிவற்றவர்கள், இவர்கள் முட்டாள்கள், கல்வி அறிவு இல்லை, நாகரிகம் இல்லாம இருக்காங்க, இப்படி எல்லாம் சொல்லி நாங்க நல்லா படிச்சிருக்கோம், கல்வி அறிவோட இருக்கோம், நாகரிகமாக இருக்கிறோம் என்று அவங்களுக்கு பெருமை வருது. அதே போல அழகு, நல்ல அழகு படைத்தவர்கள் அழகில் குறைவானவர்களை பார்த்து அவங்களுக்கு என்ன வருது? தனக்கு தம் மீது பெருமை வருது, நம்ம எவ்வளவு பெரிய அழகா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இப்படி பல விதங்களில் தனக்கு கீழே உள்ள மனிதர்களை ஒப்பிட்டு பார்த்து அதற்கு மேலே உள்ள மக்கள் படுவதுதான் பெருமை. அப்ப இந்த பெருமை என்ப குணம் அல்லாவிடத்திலே வெறுப்பிற்குரிய ஒரு குணம். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? தற்பெருமை, தன்னை பற்றி பெருமை, எவருடைய உள்ளத்தில் தன்னை பற்றிய பெருமை அணு அளவு, எப்படி சொல்றாங்க, அணு அளவு இருந்தாலும் அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டாருங்கிறாங்க, சொர்க்கத்துக்கே போக முடியாதுங்கிறாங்க. எவ்வளவு பெருமை, அதனுடைய அளவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு குறிப்பிடுறாங்க? அணு அளவு, அணுனா எவ்வளவு, கண்ணுக்கு தெரியாத அளவு. அந்த அளவு அவர் உள்ளத்துல பெருமை இருந்தாலும் அவர் வந்து சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. அப்ப என்ன அமல்கள் அவர் செய்திருந்தாலும், அவர் இறைவனை எவ்வளவு வணங்கி இருந்தாலும், தொழுது இருந்தாலும், நோன்பு நோட்டு இருந்தாலும், எவ்வளவு குர்ஆன் ஓதி இருந்தாலும், தன்னை பற்றி அவர் பெருமை தற்பெருமை வந்துருச்சு அப்படி சொன்னா அவர் ஒரு காலமும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். அதை சொல்லும் போது ஒரு மனிதர் என்ன கேட்கிறாரு? ஒருவர் தன்னுடைய ட்ரெஸ், தன்னுடைய ஆடை அழகா இருக்கணும்னு விரும்புறார். தன்னுடைய காலணி, தன்னுடைய செப்பல், ஷூலாம் அழகா இருக்கணும்னு விரும்புறார். இது அழகா போடணும்னு அவர் ஆசைப்படுறார். நல்ல நல்ல ட்ரெஸ் போட்டு பார்க்கணும், நல்ல காலணிகள் அணிந்து பார்க்கணும், இப்படி அவர் நினைக்கிறார். இது தற்பெருமையில சேருமான்னு கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, அது தற்பெருமையில வராது. ஏனென்றால் அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகானவன். உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கு நீங்கள் ஆடை, நல்ல ஆடை அணிவதும் நல்ல காலணிகள் அணிவதும் அல்லாஹ் விரும்புறான். ஏன்னா அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் வந்து தவறா பார்க்க மாட்டான். இது தற்பெருமை கிடையாது. தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும், மக்களை உன்ன மாதிரி இன்னொரு மனிதனை கேவலமா நீ நினைக்கிறதும், அவனை இழிவாக பார்ப்பதும், இதுதான் ரொம்ப தற்பெருமைங்கிறாங்க. அப்ப எது தற்பெருமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க? இன்னொரு மனிதனை நீ பாக்குறேன்னா அவனை கேவலமா நினைக்காத, அவனை ரொம்ப இழிவா பார்க்காத, அப்படி பார்த்தா அது தற்பெருமைங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்றால், எந்த மனிதன் எப்படி அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அந்தஸ்து என்னன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. நாம நம்மளுடைய விஷயத்துல என்ன பாக்குறோம்? அந்த மனிதனுடைய ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பார்த்துட்டு, அவனுடைய பேச்சை பார்த்துட்டு, அவனுடைய சில விஷயங்களை பார்த்துட்டு ரொம்ப இழிவா நினைக்கிறாங்க. இவன் என்ன பெரிய ஆளா இவன். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்குதானே கல்வி அறிவு கொடுக்கப்பட்ட பெரிய பெரிய ஆலிம்கள்ட்ட கூட இன்னைக்கு என்ன இருக்கு சிலர்கிட்ட, நாம வந்து பெரிய ஆலிம் படிச்சிருக்கிறோம், நாம வந்து அவ்வளவு படிச்சிருக்கிறோம் மார்க்கத்தை, இவங்க என்னத்தை படிச்சிருக்கிறாங்க, இவங்க என்னத்தை மார்க்கத்தை பத்தி பேசுறாங்க, இருக்கா இல்லையா இன்னைக்கு? அப்ப தற்பெருமை என்பது பிற மனிதனை நீ கேவலமா பார்க்காத. ஏனென்றால் அல்லாஹ்விடத்துல அவனுடைய மதிப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அவன் நிலைமை எப்படி மாறும்னா சொல்ல முடியாது. அல்லாஹ் நாடினால் கீழே விழுவான், மேல போவான், மேல விழுவான், கீழே வருவான். அப்ப நாம தற்காலிகமா ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அடுத்தவனை கேவலமா நினைக்கவே கூடாது, அடுத்தவனை இழிவா பார்க்கவே கூடாது. இது ரொம்ப, ஏன்னா என்ன யாரு எப்படி அவன் எப்படிப்பட்டவன் அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல அவனுடைய மதிப்பு என்னன்னு தெரியும் சொல்லவே முடியாது. ஒரு மனிதரை நீங்க கேவலமா நினைப்பீங்க, நீங்க இழிவா பார்ப்பீங்க, ஆனால் அவனுடைய அந்தஸ்து என்பது அல்லாஹ்விடத்துல உங்களை விட பல மடங்கு இருக்கும். அப்ப அல்லாஹ் விரும்பிய ஒருத்தனை நீங்க இழிவா பார்த்தா கேவலப்படுத்துனா அல்லாஹ் எப்படி உங்களுடைய இந்த குணத்தை விரும்புவான்? அல்லாஹ் ஒரு அல்லாஹ்விடத்துல அந்த மனிதன் ரொம்ப உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறான், அவனுக்கு தான் அல்லாஹ் பொருந்தி கொண்டிருக்கிறான். அவனை நீங்க எப்படி நீங்க கேவலமா பார்க்க முடியும்? இதற்கு சரியான ரெண்டு உதாரணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வேதம் அல் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான். இது நல்ல படிப்பினை நமக்கு. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு என்பது அல்லாஹ் குர்ஆன்லயே அதான் சொல்லி, ஒரு அழகிய வரலாற்றை உங்களுக்கு நாம சொல்லி காட்டுகிறோம். அழகான வரலாறு அது. அந்த வரலாறுல பல படிப்பினைகள் இருக்கும்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுறான். அது என்ன படிப்பினை அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூசுப் நபி அவர்கள் சிறுவராக இருக்கும்போது அவருடைய சகோதரர்கள் ஒரு பதினோரு சகோதரர்கள் என்ன பண்றாங்க, யூசுப் நபி மேல காழ்ப்புணர்ச்சி கொண்டு அவங்க ம- பிடிக்காம அவங்களை எப்படியாவது கொலை செய்திடும் அப்படின்னு சொல்லிட்டு தந்திரமா யூசுப் நபியோட தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கூட்டிட்டு போய் கிணத்துல தள்ளி விட போறாங்க. கொலை பண்ணணும்னு போறாங்க. அதுல இருக்கிற ஒரு சகோதரர் இறக்கப்பட்டு என்ன செய்யறாரு, வேணாம் கொலையெல்லாம் செய்ய வேண்டாம், நாம அவரை கிணத்துல தள்ளி விட்டு வந்தலாம், யாராவது பார்த்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் என்ன பண்றாங்க, சிறுவராக இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்டுட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு நாடகம் ஆடுறாங்க. அவங்கள ஓநாய் கடிச்சு தின்னுடுச்சு யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் நபி நம்பல. அது அந்த அந்த வரலாறு அப்படி போவோம். இப்ப நமக்கு தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிணற்றில் வி- விட்டு விட்டு வந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம அல்ல அந்த அந்த செய்தியை வந்து பன்னெண்டாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது வசனமா சொல்லி காட்டுறான். பின்னர் அந்த கிணற்றுக்கு அருகே ஒரு பயண கூட்டம் வந்தது. அவர்களில் தண்ணீர் கொண்டு வருவ வருபவரை தண்ணீருக்காக அந்த கூட்டத்தினர் அனுப்பினார்கள். அவர் தம் வாளியை கிணற்றில் விட்டார். நற்செய்தி, இதோ ஒரு அழகிய சிறுவன் என்று கூறினார். யூசுஃபை தூக்கி எடுத்து அவரை ஒரு வியாபார பொருளாக கருதி மறைத்து வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் செய்ததை எல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒரு பயண கூட்டம் வருது. சகோதரர்களா கிணற்றில் விட்டு விட்டு வரப்பட்ட யூசுப் நபிய இவங்க தண்ணி எடுக்கணும்னு போறாங்க. அந்த வாளியை விடுறாங்க. அந்த வாளியில ஆஹ் யூசுப் நபி உட்கார்ந்து சிறுவர் தானே மேல வந்துடுறாங்க. பார்த்தா அழகான சிறுவன். யூசுப் நபி அவ்வளவு அழகா இருப்பாங்க. உலகத்திலே அழகானவங்க அவங்க தான். அந்த சிறுவனை எடுத்த உடனே அப்ப அந்த யூசுப் நபியோட வேல்யூ என்ன, அவங்களுடைய மதிப்பு என்னன்னு அந்த பயண கூட்டத்துக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தெரியல. அவங்க எதுக்கு ஏதோ ஒரு பையன், ஒரு அனாதை சிறுவன் ஏதோ இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அதையும் நல்லா சொல்லி கேட்டான். அவை அவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில வெள்ளி காசுகளுக்கு அற்பமான கிரயத்திற்கு விற்று விட்டார்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த யூசுப் நபி எடுத்துட்டு போய் என்ன செய்றாங்க, அந்த எகிப்துடைய மன்னர் இடத்துல ஒரு சிறுவன் வேலைக்கு வச்சுங்க, எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அல்லாஹ் சொல்லி காட்டான், சில வெள்ளி காசுகளுக்கு அற்பமான கிரயத்திற்கு விற்று விட்டார்கள். அப்ப யூசுப் நபியோட மதிப்பு அவங்களுக்கு அப்ப தெரியல. அன்னைக்கு யூசுப் நபியோட மதிப்பு தெரிஞ்சிருந்தா அவங்க மட்டும் அந்த யூசுப் நபி வளர்த்திருந்தா அந்த பயண கூட்டம் என்னமோ ரொம்ப பரக்கத்தை அடைஞ்சிருக்கும். ஆனா அவங்களுக்கு அடை- அதுதான் சொல்றேன், யாரையும் கேவலமா இழிவா நினைச்சிடக்கூடாது. நம்ம அவங்களுடைய மதிப்பு என்ன நமக்கு தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு சிறுவன் நினைச்சிட்டு. ஆனா அல்லாஹ் அப்ப என்ன, அழகான சிறுவன், அவ்வளவு அழகு இருந்தாலும் என்ன செய்றாங்க, ஏதோ சில வெள்ளி காசுகளை வித்துட்டு அல்லாஹ் சொல்றான், அவர் விஷயத்தில் அவர்கள் பற்றற்றவர்களா இருந்தா அவங்க அதை பத்தி கேரே பண்ணலங்கிறான் அல்லாஹ். ஏதோ ஒரு சிறுவன் அப்படின்னு சொல்லி வித்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அதை வாங்கிய எகிப்து மன்னருக்கு தெரியுது. அவர் யூசுப் நபியுடைய அழகை பாக்குறாரு, ஏதோ அவருக்கு ஒரு ஸ்பார்க் ஆகுது, இது சாதாரண சிறுவனா தெரியலன்ட்டு. அப்ப அவங்களுக்கு வந்து யூசுப் நபி எப்படி இழிவா தெரிஞ்சாரு, இவருக்கு எப்படி தெரியுது மன்னருக்கு? அந்த அழகு அந்த இதெல்லாம் பார்த்த உடனே அப்ப அவர் சொல்றாரு, இந்த சிறுவனை நாமே வளர்த்துக் கொள்ளலாம், நல்ல பையனா இருக்கிறான், வளர்க்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த வரலாறு போகுது. எந்த வியா- பயண கூட்டம் யூசுப் நபிய சில வெள்ளிக்காசுகளுக்கு விட்டு அதை பற்றற்றவர்களா இருந்தாங்களோ அதே யூசுப் நபி தான் பிற்காலத்துல அதே போல அவங்க சகோதரர்கள், அவங்களுக்கு யூசுப் நபியோட மதிப்பு தெரியல.
அந்த குடும்பத்துல அவர் எப்படிப்பட்ட ஒரு மதிப்பு, நாளைக்கு எப்படி வரப்போறாருன்னு தெரியல. அவர் கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க, கிணத்துல தூக்கி போட்டு வந்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் அதே யூசுப் நபி தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்தினார். தன்னுடைய தாய் தந்தைக்கு என்ன செஞ்சார்? அவ்வளவு பெரிய கௌரவத்தை கொடுத்தார். எகிப்து அரசவையில் அந்த சிம்மாசனத்துல தன்னுடைய தந்தையை உட்கார வச்சு அழகு பார்த்தார். அந்த சிம்மாசனத்தில் தன் தாயை அமர வைத்து அழகு பார்த்தார். தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும் மன்னித்தார். அந்த எகிப்தின் அந்த பெரிய சாம்ராஜ்யத்துல ஒரு மிகப்பெரிய அமைச்சராக உயர்ந்தார். அன்னைக்கு அந்த பயண கூட்டத்துக்கு யூசுப் நபிய மதிப்பு தெரியல. யூசுப் நபி கேவலமா நினைச்சாங்க, ஒரு பையன் தானே யார் ஒண்ணு. ஆனா அந்த யூசுப் நபி அல்லாஹ்விடத்துல எந்த அந்தஸ்துல இருந்தார்கள்? மிகப்பெரிய அந்தஸ்துல இருந்தாங்க. அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யூசுப் நபிய அவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு கொண்டு வந்தான். அப்ப எந்த மனிதனையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? கேவலமா நினைக்கவே கூடாது, இழிவா பார்க்கவே பார்க்க கூடாது. அல்லாஹ்விடத்துல அவனுடைய மதிப்பு பெருசா இருக்கும், அல்லாஹ் அவனை உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போவான். அதனால யாரையும் நீங்க கேவலமாலாம் நினைக்காதீங்க, இழிவாலாம் பார்க்க கூடாது. எல்லாரையும் நல்லபடியா மதிக்கணும்.